வணக்கம். நமது பல்லடம் வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் செவ்வாய்க்கிழமையன்று 474வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் வனம் அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் வனம் இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம், வாழ்க வளமுடன். 26.11.2024 செவ்வாய்க்கிழமை அன்று நமது வனாலயத்தில் 474வது வனம் வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட SHIBI IAS Academy முனைவர் திரு.அரங்க கோபால் அவர்கள், Brightway Academy திரு.ரமேஷ் அவர்கள், குளத்தூர் திரு.முருகன் அவர்கள் மற்றும் திரு.காளிமுத்து அவர்கள், Heartfulness Centre திரு.மல்லீஸ்வரன் அவர்கள் மற்றும் திருமதி.வனிதா அவர்கள், பொன்காளியம்மன் திருக்கோவில் அறங்காவலர் தலைவர் திரு.மோகன் சுந்தரராஜ் அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு மூவர் முற்றத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் Doctor APJ Abdul Kalam ஆகியோரின் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். வனம் அறங்காவலர் திரு.பழனிசாமி அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செய்தார். பின்னர் மூலிகை வனத்தில் செம்பருத்தி மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். வனம் செயலாளர் திரு.ஸ்கை.வே.சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். வனம் தலைவர் சுவாதி திரு.கே.சின்னசாமி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
அனைவருக்கும் காலை பசுமை வணக்கம். 474வது வான்மலை பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நமது அறங்காவலர்கள், மரங்காவலர்கள், வனம் நிர்வாகிகள், வனம் ஊழியர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
பொருளாளர் திரு.ஆர்.விஸ்வநாதன் அவர்கள் முன்னிலை வகித்தார். மேலும் சிறப்பு விருந்தினர்களும் வனம் நிர்வாகிகள், இயக்குநர்கள், அறங்காவலர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
கோவையில் கடந்த 25 ஆண்டுகளாக SHIBI IAS Academy என்கின்ற ஒரு கல்வி நிறுவனத்தை நடத்தி வருகிறேன். எங்களுடைய மாணவர்கள் பல்வேறு துறைகளில் UPSC, TNPSC, bank போன்ற துறைகளில் நல்ல பணியில் இருக்கின்றார்கள். இன்றும் அந்த பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. திருப்பூரிலும் எங்களுக்கு ஒரு கிளை இருக்கிறது. ஆர்வம் உள்ளவர்களை நாங்கள் பணம் கொடுப்பதற்காக சேர்த்துக்கிறது இல்லை. அந்த தகுதி இருக்கிறதா? தகுதி என்றால் நிஜமாகவே ஆர்வம் இருக்கிறதா? நாளைக்கு IAS ஆகி IPS ஆகி சமூகத்துக்கு ஏதாவது நல்லது பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்குதா அப்படிங்கிற மாணவர்கள் மாத்திரம் எடுத்துக்கிறோம்.
வெளியே நம்ம கண்ணுக்கு படுற அளவில் ஏதாவது இந்த மரம் வீக்காக இருக்குது அல்லது இதுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அல்லது இதை வெட்ட போகிறாங்க அப்படிங்கும்போது அதுக்கு ஏதாவது பாதுகாப்பு பண்ண முடியுமா அப்படிங்கிறத கொஞ்சம் ஒரு ஆலோசனை முன்வைக்கிறேன். நன்றி.
என்னால் முடிந்தவரை மக்களுக்கு நல்ல பொருளை தரலாமே என்பதற்காக நானே தோப்புகளை குத்தகைக்கு எடுத்து அதில் தொழிலாளர்களை வைத்து அந்த பதநீரை என்னுடைய தொழிற்சாலை கொண்டு வந்து என்னுடைய நேரடி பார்வையில் காய்ச்சி அதை தயார் செய்து நான் வெளி கடைகளுக்கும் மற்றும் என்னுடைய சின்ன ஒரு கடையும் வைத்திருக்கின்றேன். அதிலும் நான் விற்பனை செய்து கொண்டிருக்கின்றேன்.
நம்ம எல்லா மனதிலையும் எல்லா விஷயங்களும் இருக்குது. நம்ம அது நிறையா வீட்டுகளில் பயன்படுத்துகிறோம், பெற்றோர்கள் சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. ஆனால் அந்த விஷயங்கள் எல்லா குழந்தைகளுமே பின்பற்றுதாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்களுடைய உணர்வு சார்ந்த விஷயம் அதெல்லாம். அப்போ நம்ம அந்த உணர்வு சார்ந்த விஷயம் அப்படின்னு போகும்போது பார்த்திங்கன்னா மூளையும் இதயம் மட்டும்தான் நம்ம இன்டர்னல் ஆர்கன்ஸ். நம்ம உள் உறுப்புகளை நம்ம நல்லபடியாக வச்சுக்கும் பட்சத்தில் நம்ம வாழ்க்கையை நல்லா மேன்மை எடுத்துகிட்டு போகலாங்கிறது தான் இதனுடைய பிரைட்டர் மைண்ட்ஸுடைய சாரம்சம்.
எந்த ஒரு பொருள் யாருக்கிட்ட பாதுகாப்பாக இருக்குமோ அவங்ககிட்ட அந்த பொருள் போய் சேர்ந்துடணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப மிக உறுதியாக இருக்கேன். அந்த அடிப்படையில் வந்து கோயில் நிலங்கள் நிறைய இடத்துக்கு நிறைய பேர்த்துக்கு பயன்படாமல் இருக்குது. அதாவது யாருக்கும் பயன்படாமல் இருக்கிறத விட பயன்படுறவங்களுக்கு பயன்படணும். அது யாருக்கு எங்கே எப்போ போய் சேரணுமோ அங்கே கண்டிப்பாக அந்த பொங்காளியம்மன் அருளாக அது போய் சேரும். அந்த அம்மாவுக்கு தெரியும் பாதுகாப்பான இடம் எங்கே இருக்குது, மகனை இந்த கொண்டு போய் இந்த மகன்கிட்ட இதை கொடுத்துரு, அவர் இதை பாதுகாப்பாக வச்சுருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்கை. அதனால் நான் எங்கேயோ பிறந்து வளர்ந்த கோயம்புத்தூர்ல இருந்தாலும் இங்கே வந்து இதை எடுத்து பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு அம்மா கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில் அண்ணா கேட்டார், இதை ஒட்டி இருக்கிற 5.5 ஏக்கரா மட்டும் எங்களுக்கு கொடுங்க, நான் ஒரு மாட்டு சந்தை வைக்கலாம், இந்த ஏரியாவில் 30 கிலோமீட்டர் பக்கம் எங்கேயுமே இல்லை, அதனால் பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். நீங்கள் 5 கேட்டீங்க, நாங்கள் 11.11 10 ஏக்கரா 55 சென்ட் உங்களுக்கு கொடுத்தோம்.
தாய் தந்தையரிடமிருந்து வரக்கூடிய அந்த ஜெனட்டிக் மெமரி, அதில் ஒரு 6 சுபாவங்கள் இருக்கு. அந்த 6 சுபாவங்களை நாம் எவ்வாறு விதைக்கிறோம், எவ்வாறு பராமரிக்கிறோம், எவ்வாறு வெளிப்படுத்துகிறோம் என்பதை பொறுத்தே ஒரு உயிர் வளமாக வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு அவரை சுற்றி அவர் உருவாக்குகிறார் என்கிறது உளவியல் ஆராய்ச்சி. அந்த 6 சுபாவங்கள் காமம், கோபம், ஆணவம், பேராசை, பொறாமை, பாகுபாடு பார்க்கிறது. நான் ரிப்பீட் பண்றேங்க. காமம், கோபம், ஆணவம், பேராசை, பொறாமை, பாகுபாடு பார்க்கிறது. இந்த 6 உணர்வுகளும் எந்த ஒரு மனிதனிடத்தில், எந்த ஒரு உயிரிடத்தில் பண்பில் கலப்படம் இல்லாமல் செயல்படுகிறதோ அந்த உயிர் இன்னொரு உயிர் நல்லா இருக்கும், இன்னொரு உயிர் நல்லா இருக்கணும் என்று சிந்திப்பதில் எல்லையில்லா ஒரு அன்பை விதைக்கின்றதாகவும் கருணையை வெளிப்படுத்துகின்ற உயிராகவும் இருக்கிறது என்பதே மையமாக இருக்கிறது. அப்ப இங்க நாம் வெறும் வனம் என்கிற அமைப்பை நாம் வெறும் மரம் நடுகிற நிகழ்வாகவோ அல்லது நாம் வெறும் மக்களுக்கு தேவையான இயற்கையை கொடுக்கின்ற நிகழ்வாக மட்டுமல்ல நான் பார்ப்பது.
இங்கு இந்த பிரபஞ்சத்தில் விதைக்கின்ற ஜனிக்கின்ற எல்லா உயிரும் நல்ல உயிராக இருக்கட்டும், இன்பமாக இருக்கட்டும், மகிழ்ச்சியோடு இருக்கட்டும் என்கிற ஒரு முக்கியமான ஒரு கருத்தை முன்வைக்கக்காகவே இந்த அமைப்பு உருவாகியதை நான் விதையாக பார்க்கிறேன்.
ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. எல்லாத்துக்கும் ஊக்கம் இருக்கு. ஆனா துன்பம் வருகின்ற பொழுது, சிக்கல் வருகின்ற பொழுது அந்த ஊக்கம் தளர்ந்து போகின்றது. அவர் என்ன சொல்றாருன்னா, எவ்வளவு பெரிய சிக்கல் வந்தாலும் அசைவிழா அப்படின்னா ஒரு விழுக்காடு கூட மனத்தளர்ச்சி இல்லாமல் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற ஊக்கம் குறையாமல் இருந்தால் ஆக்கம் தானாகவே தேடி வரும் என்று சொல்கிறார்.
ஒவ்வொருவருக்கும் ஏதேனும் ஒரு பிரச்சனைகள் இருக்கும். அப்போ இந்த பிரச்சனைகள் தான் வாழ்க்கையா என்றால் அதற்கு தீர்வு காண்பதுதான் வாழ்க்கை. அந்த அடிப்படையிலே ஒரு ஹோலிஸ்டிக் வெல்பீயிங், முழுமை நல வாழ்விற்கான ஒரு அமைப்பாக இதை வடிவமைத்தோம். அதற்கு முதலில் தேவை பண்பு. இந்த பண்பு பயிற்சியை முதலில் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பண்பு பயிற்சிக்கான ஒரு அடித்தளத்தை ஏற்படுத்தினோம். அது கருவிலிருந்து துவங்க வேண்டும் என்று முடிவு செய்து இங்கே கர்ப்பகிருபா என்று கர்ப்பிணி பெண்களுக்கு முதலில் கருவிலிருந்து துவங்க வேண்டும், அது மாணவர்களிடத்திலிருந்து வர வேண்டும் என்பதற்காக பதின்பருவம் என்கின்ற பயிற்சியும் திருமணத்திற்கு முன்பாக சம்பந்தம் என்கின்ற பயிற்சியும் இங்கே அளிக்கப்படுகிறது. அது ஒரு திருமண நிகழ்வு நடந்தவுடன் அவர்களுக்கு அடுத்தது நீ அவங்க பெற்றோர், ஒருத்தர் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னா அடுத்தது என்ன, குழந்தை பெற்றுக்கணும். அப்போ சிறந்த குழந்தையை பெற்றுக்கொள்வது எப்படி, உங்கள் சொன்னபடி கேட்குற குழந்தையை பெற்றுக்கொள்வது எப்படி, இப்படி 5400 குழந்தைகள் இதுவரை வெற்றி குழந்தைகளாக பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய குழந்தைகளாக, ஒத்துழைக்கக்கூடிய குழந்தைகளாக, அறிவுசார் குழந்தைகளாக இந்த அமைப்பு உருவாக்கி இருக்கிறது. கடந்த 13 ஆண்டுகளாக இதை தொடர்ந்து செய்து வருகிறோம். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த பணி தொடர்ந்து நடந்து வருகிறது.
ஸ்கைபா திரு பி பன்னீர்செல்வம் அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இணைச் செயலாளர் திரு KM Eswaramoorthy அவர்கள் கூட்டத்தை ஒருங்கிணைத்தார். இன்றைய அன்னபளிப்பு வழங்கிய அறங்காவலர் சிவசக்தி திரு சுப்பிரமணியம் அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.